அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, சிவன் லிங்கம் விளக்கு, லிங்கத்தோடு விளக்கு தெரியுது. மேலே அந்த வெள்ளையாக இருக்க பூ என்னன்னு தெரியுமா? சொல்கிறேன், பதிவுக்கு வாங்க, கண்டிப்பாக எல்லாம் சொல்கிறேன். எவ்வளோ எளிமையாக நம்ம இந்த சிவராத்திரியை வீட்லேயே நம்ம வணங்கலாம் அப்படின்றது தான் நான் இந்த பதிவில் போட போகிறேன். ஏற்கனவே குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நான் போட்டுட்டேன். இப்போ வந்து சிவராத்திரி வழிபாடு எளிமையாக வீட்டில் நம்ம எப்படி கும்பிடலான்னு பார்க்கலாம். வாங்க பதிவுக்கு போகலாம். சிவன் அப்படின்னு சொன்னாலே, சிவ வழிபாடுன்னு சொன்னாலே நமக்கு மொத்த நினைவுக்கு வருவது வில்வ இலை தாங்க. இந்த வில்வ இலை மகா வில்வம். இந்த மாதிரி ஒன்பது இலையுடன் கூடிய வில்வம் இருக்குது, ஐந்து இலை வில்வம் இருக்குது, மூன்று இலை வில்வமும் இருக்குது. அந்த மாதிரி வில்வ இலைகள் நிறைய வகைகள் இருக்குது. நமக்கு என்ன வில்வ இலைகள் கிடைக்குதோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு சிவனை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சிவன் மாதிரி உங்களுக்கு விளக்கு இருந்தாலும் சரி, இல்லை வெறும் மண் விளக்கு மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் அதில் வந்து நீங்கள் இழுப்பு எண்ணெய் ஊற்றி நீங்கள் வழிபடலாம். கடைகளில் கிடைக்கிறது சாதாரண மூணு இலை அப்படி இருக்கிற உங்களுக்கு வில்வ இலை தான் கிடைக்கும். சில இடத்துல தான் மகா வில்வம் கோயிலில் வச்சுருப்பாங்க, தலை விருஷகம் நிறைய இடத்துல இருக்கும். அதனால் நீங்கள் சாதா இலை கிடைச்சாலும் போதும். இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி சிவன் விளக்கு மாதிரி இருந்தாலும் சரி, லிவன் சிவன் லிங்கம் போட்ட விளக்கு இருந்தாலும் சரி, சிவன் லிங்கம் வந்து வடிவில் இருந்தாலும் சரி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் வச்சு நீங்கள் சிவ பூஜை நீங்கள் பண்ணலாம். சிவராத்திரி அன்னைக்கு ரொம்ப வந்து அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி விபூதி வச்சுக்கோங்க. விபூதியும் நீங்கள் வந்து அதாவது எப்படி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் பெரு சிவபெருமானுக்கு விபூதி அர்ச்சனை பண்ணலாம். விபூதியிலேயே அப்படியே அபிஷேகம் பண்ணலாம். இன்னொன்று வந்து உங்களுக்கு தும்பைப்பூ. சிவனுக்கு வந்து தும்பைப்பூ ரொம்ப உகந்ததுங்க, நிறைய பேருக்கு தெரியாது. காளஹஸ்தி போனீங்கன்னா அங்கே தும்பைப்பூ மாலையே கட்டி வச்சுருப்பாங்க. தும்பைப்பூ மாலையே கட்டினோமா உள்ள ஒரு கருவறை கொண்டு போகிறதுக்கு அந்த அளவுக்கு தும்பைப்பூ மாலை. எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து எனக்கு வந்து ஒரு இலை போதுன்னு, பச்சை இலை போதுன்னு அவர் துளசி சொல்ல மாட்டார். பச்சை இலையும் தண்ணியும் தண்ணியும் பச்சை இலை இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி தண்ணி எங்கேயும் இல்லாமல் இருக்காது, எப்பவும் கிடைக்காது, ரெண்டை மட்டும் கொடுங்கன்னுவார். அதே மாதிரி சிவபெருமான் இந்த குப்பையில் இருக்கிற இந்த குப்பையில் இருக்கிற பூவே எனக்கு போதும்னு சொல்லுவார். அதனால் ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக சொல்லியிருப்பாங்க. நமக்கு இந்த தும்பை பூ வந்து நீங்கள் தும்பை பூவில் எடுத்து நீங்கள் அவருக்கு அர்ச்சனை பண்ணலாம். தும்பை பூ இருக்கிற விபூதியும் எடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இந்த தும்பை இலையிலே விளக்கேற்றினா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இந்த சிவராத்திரி அன்றைக்கி நான் உங்களுக்கு அதுவும் காட்டுறேன். அது இல்லாமல் ஊமத்தம்பூ, ஊமத்தம்பூவில் ரெண்டு வகையாக இருக்குது, கரு ஊமத்தம்பூ, சாதா ஊமத்தம்பூ. இப்போ நான் காட்டுறது சாதா ஊமத்தம்பூ. இது வந்து கொஞ்சம் லைட்டு கத்திரி கலரில் இருக்குது பாருங்கள். நல்ல இன்னும் வெள்ளையாக இருக்கணும்னா நம்ம இது வந்து நான் பெங்களூரில் உங்களுக்கு காட்டுறது. நம்ம பக்கம்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், இங்கே கொஞ்சம் கலர் கலர் வித்தியாசப்படும். நீங்கள் அந்த பூவை எடுத்துக்கலாம். சிவனுக்கு வந்து ஊமத்து பூ ரொம்ப உகந்தது. நார்த் பக்கம்னா போனீங்களா ஊமத்தங்காய் மாலையே கட்டி வச்சுருப்பாங்க.
சிவனுக்கு உகந்த ரெண்டு பூவும் ஒரே இடத்துல இருக்குது பாருங்கள். ஏன்னா இது குப்பையில் கிடக்கிறது தான். உங்களுக்கு வந்து தும்பை பூவும் ஊமத்தம்பூவும் ஒன்றா இருக்குது பாருங்கள். அதான் சிவபெருமானுக்கு இதுவே போதுன்றார். காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு இந்த ஊமத்தம்பூ வச்சு உங்களுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த உங்களுக்கு வந்து இந்த பூவை நீங்கள் மாலையும் கட்டலாம். தும்பப்பூ இந்த மாதிரி மாலையும் கட்டிக்கலாம். இல்லை ஒன் பை ஒன் நம்ம எடுத்துகிட்டு வந்து உள்ளுக்குள்ளே, அதாவது அந்த சின்ன ஒரு இதுமாக இருக்கும், அதுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படியே நம்ம கோக்கலாம். இந்த மாதிரி செண்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா இதுலேருந்து எடுத்து நீங்கள் கோக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அர்ச்சனை பண்ணுற மாதிரி நீங்கள் இந்த ஊமத்தம் பூவை வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி, அதாவது குங்கும அர்ச்சனை தாயாருக்கு பண்ணுற மாதிரி நீங்கள் சிவனுக்கு ஊமத்தம் பூ அர்ச்சனை பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு விபூதி வந்து அந்த அர்ச்சனையும் பண்ணலாம், விபூதி அபிஷேகம் பண்ணலாம். அது மாதிரி தும்ப இலை நான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் காட்டுறேன்னு சொல்ல. தும்ப இலையில நீங்கள் வந்து விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க, முன்னோர்கள் சொன்னது தான், நான் சொல்லலைங்க. தும்ப இலையில சிவனுக்கு விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். நம்ம வந்து நம்ம துன்பங்கள்லாம் பறந்து போகும். தும்ப பூவையும் தும்பையையும் இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த தூள ஆரம்பிக்கனாலே என்னமோ அவங்க தும்பை பூவையும் தும்பை இலையும் வைத்து விஷனை சிவனை வழிபட்டால் நம் துன்பங்கள் எல்லாம் கலைந்தோடு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் அழகாக கோர்த்து சிவனுக்கு மாலை போடலாம். நீங்கள் இன்னொன்று வந்து உங்களுக்கு சிவன் மாதிரி உருவம் இல்லாத விளக்கு இல்லைனாலும் பரவாயில்லைங்க, சாதாரண அகல் விளக்கில் நீங்கள் வந்து இலுப்ப எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஏற்றுங்க. இப்போ லிங்க வடிவம் எல்லா இடத்துலையும் விற்கிது இல்லையா? சாதாரண பத்து ரூபாய் கூட சின்ன கல் லிங்கத்தில் விற்கிது. லிங்கம் பிடிச்சி வைக்கிறது ரொம்ப கஷ்டமே கிடையாது. நீங்கள் எப்படி பிள்ளையார் பிடிக்கிறோமோ அதே மாதிரி லிங்கத்தையும் பிடிக்கலாம். அழகாக விபூதியில் கொஞ்சம் தண்ணி பன்னீரெல்லாம் ஊற்றி அழகாக நீங்கள் வந்து விபூதி பண்ணலாம். அதே நம்ம அன்னத்துலேயே நீங்கள் வந்து லிங்கம் பண்ணலாம். அன்னலிங்கம் நிறைய காட்டியிருக்கேன்ல, அதுலேயே கூட நீங்கள் லிங்கம் பண்ணி நீங்கள் லிங்க வழிபாடு பண்ணலாம்.
நான் இந்த மாதிரி விபூதியில் லிங்கம் பண்ணி வச்சது போன வருஷம் பண்ணது. அப்படியே கல் மாதிரி இருக்குது பாருங்கள். நான் அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி நான் இப்படி எடுத்து நான் வச்சு விபூதியில் பண்ணது தான் அது. அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் விபூதியில் இந்த மாதிரி கல் மாதிரியே வச்சுருப்பாங்க, விபூதி கல். இது க விபூதி க கல். இது வந்து நான் விபூதி வந்து லிங்கம் மாதிரி சேர்த்து போன வருஷம் பண்ணது நான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் விபூதியில் நீங்கள் பண்ணலாம்.
அதுவும் இல்லையா, உங்களுக்கு லிங்கமே இல்லைன்னு நீங்கள் சாதம் நம்ம அன்னாபிஷேகத்துக்கு பண்ணோம்ல, அதே மாதிரி நீங்கள் சாதம் சூடாக வடித்து நீங்கள் அதை லிங்கம் மாதிரி வச்சு நீங்கள் பண்ணலாம். சாதாரண ஒரு இலை மேலே வந்து எந்த இலை வச்சாலும் சரி, வில்வ இலை தான் வைக்கணும்னு கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல. முன்னாடி அழகாக ஒரு நந்தி வச்சுருக்கேன் பாருங்கள், சுற்றி விளக்கேற்றிருக்கேன். விளக்கு தாங்க நமக்கு முக்கியம். அதனால் நீங்கள் இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். எல்லாம் வீட்டிலே பண்ணுறது தான் ஐடியா கொடுக்குறேன். குட்டி குட்டியாக பச்சை கலரில் மரகத லிங்கம் மாதிரி பண்ணணும். நீங்கள் அழகாக வந்து பச்சை கலர் கலந்தீங்கன்னா அழகாக வந்துடும் சாதத்தில். அதையும் நீங்கள் சுற்றி விளக்கேற்றி ஏற்றலாம். நடராஜ சிலை வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாம் நம்முடைய ஐடியா தாங்க, வீட்டிலே பண்ணலாம். அப்புறம் பழலிங்கம், பழலிங்கம்னா வந்து சாத்துக்குடி மேலே எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு மாதுளம்பழம் மேலே எலுமிச்சம்பழமோ நெல்லிக்காயை வச்சிங்கன்னா உங்களுக்கு பழலிங்கம் ஆயிரும். நீங்கள் பழலிங்கம் வச்சு கூட கும்பிடலாங்க. எவ்வளவோ நம்ம ஐடியா தான், ஐடியா வச்சு நம்ம லிங்கங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணலாம். விளக்கேற்றுறது தான் முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நான் லிங்கம் சொல்லியிருக்கேன், பனிலிங்கம். பனிலிங்கமும் நீங்கள் பண்ணலாம். ஃப்ரீசரில் வந்து ப கொஞ்சம் டம்ளரில் உங்களுக்கு சைஸ் வரை நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு பண்ணிங்கன்னா அழகாக பனிலிங்கம் வந்துடும். பனிலிங்கத்துலேயும் அழகாக நீங்கள் என்ன பண்ணலாம், பூக்கள் வைக்கலாம். பூக்கள் வைக்கலாம் பரவாயில்ல, அழகாக நீங்கள் விளக்கேற்றலாம். அதில் நீர் விளக்கு நான் சொல்லியிருக்கேன்ல, நீர் விளக்கு ஏற்றினா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஐடியா வச்சு நம்ம
நம்மளே வீட்டில் வந்து லிங்க வழிபாடு பண்ணலாங்க. கோயிலுக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வந்து தும்பப்பூ சொல்லி தும்பப்பூவில் நீங்கள் இந்த மாதிரி மாலையாக கட்டிக்கலாம். இல்லை அழகாக இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே நூல் இல்லாமல் ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சுற்றி ஒரு தலை மேலே ஒரு கிரீடம் மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி விளக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்கிட்ட லிங்க விளக்கு இருந்துச்சு அதனால் நான் வச்சுருக்கேன். லிங்க விளக்கு இல்லைன்னா பரவாயில்ல, சாதா விளக்கில் நீங்கள் என்ன பண்ணலாம், எண்ணெய் ஊற்றி இழுப்பெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. சிவனை நினச்சிட்டு மாலை மாதிரி கோத்தாலும் சரி, இந்த மல்லிகைப்பூ செண்டு மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு நான் கோத்துருக்கேன் பாருங்கள். அழகாக மேலே வச்சு நீங்கள் இந்த மாதிரி லிங்கம் விளக்கு தான், இப்போ சாதா லி விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, மண் விளக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் எண்ணெய் இழுப்பெண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு எவ்வளோ எவ்வளோ நீங்கள் அலங்காரம் பண்ணலாம். வீட்டிலேயே சொல்லணும்னா வீட்டுக்கு வீட்டில் பின்னாடி போனீங்கன்னா தும்பப்பூ செடி இருக்க போகுது, அங்கே ஊமத்தம் பூ இருக்க போகுது, ஈஸியாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். சாதாரணமாக வந்து குப்பை மேனி செடி மாதிரி தான், அதனால் கஷ்டப்பட தேவையில்லை. அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் இருக்கிறவங்க நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் கடைங்களில் வந்து வில்வ இலை கிடச்சா வாங்க, இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக எண்ணெய் ஊற்றி வந்து சிவனை நினச்சிட்டு வழிபட்டு கும்பிட்டாலே போருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வெளியில் எங்கேயுமே நீங்கள் தேடி போக வேணாம். நீங்கள் சிவனை நினச்சிட்டு சிவனுடைய அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டு சிவனுடைய பாடலை கேட்டுக்கிட்டு நீங்கள் எப்போவுமே அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சிவராத்திரி ஃபுல்லாக அணையா விளக்கு போட்டு வைங்க. சிவனுக்கு முன்னாடி விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். தனியாக ஒரு அகல் விளக்கு கூட நீங்கள் ஏற்றி வழிபட்டுட்டே இருங்க. குலதெய்வ வழிபாடுன்றது அது வந்து அன்றைக்கி எல்லாரும் போய் பண்ணுவாங்க. சிவராத்திரி அன்றைக்கி மாசி மாதம் ஃபுல்லாகவே குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. அன்றைக்கி சிவராத்திரிக்கு போக முடியலனா கூட அதுக்கு அடுத்த வாரம் போவாங்க. அதனால் நம்ம குலதெய்வ வழிபாடு நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து சிவராத்திரி சிவனை வழிபடுறது தான் ஃபுல்லாக கோயிலுங்கள்லாம் அபிஷேக ஆராதனை நடக்கும். அதனால் நம்ம வீட்லேயே நம்ம என்ன பண்ணலாம், அருமையாக விளக்கை ஏற்றி நம்ம சிவனை நினச்சி கும்பிட்டாலே போருங்க. சிவபெருமான் சந்தோஷமாக பார்வதி தேவியோடு வந்து நமக்கு காட்சி கொடுப்பாருங்க. உங்களுக்கு தும்ப இலை வச்சு எப்படி விளக்கேற்றுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இதில் வந்து தி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றலாம் அகல் விளக்கில். நீங்கள் வந்து தும்ப இலை கிடச்சிச்சின்னா நீங்கள் பூ எடுக்கும்போதே நல்ல பெரிய நீட் இலையாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மேலே நீங்கள் திரி வச்சு ஏற்ற வேண்டியதுதான். நம்ம முன்னோர்கள்லாம் வந்து துன் இந்த மாதிரி தும்ப இலையை வச்சு ஏற்றும் போது தும்பப்பூ வச்சு சிவபெருமானை வழிகின்ற போது நம்ம துன்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த தும்ப இலையை இந்த மாதிரி வச்சு அதில் வந்து திரியை வச்சு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க ஜென்ரலாகவே தும்ப இலையில் விளக்கேற்ற. அதே மாதிரி உங்களுக்கு நமக்கு அந்த ஊமத்தம் பூ கிடைக்கிது பாருங்கள். அந்த ஊமத்தம் காய் உங்களுக்கு நீ ஊமத்தம் பூ பறிச்சுட்டு வரும்போது ஊமத்தம் காய் இருந்தால் பறிச்சுட்டு வாங்க. உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து நான் என்ன இதில் நான் என்னுடைய யூடியூப் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஊமத்தங்காய் விளக்கேற்றுறதை நான் காட்டிருக்கேன். அது திருஷ்டிக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் வாசலில் வச்சு நீங்கள் அதிலேயே வந்து நம்ம திரி போட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ நல்லதாக, அவ்வளோ நல்லதுன்னா நம்ம திருஷ்டியெல்லாம் கழியும்னு சொல்லுவாங்க. சில பேர் மூட்டையாக கட்டி வாசலில் தொங்க விடுவாங்க. நம்ம வந்து வாசலில் ஏற்றலாம். இப்போ பாருங்கள், அழகாக தும்பை இலை வச்சு நம்ம அழகாக ஏற்றணும். எவ்வளோ அழகாக எரியுது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். தும்பை பூ போட்டு ரொம்ப எளிமையாக தானே பண்ணியிருக்கோம். நம்ம எதுவுமே ஆடம்பரமாக பண்ணலை. அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் நீங்கள் என்ன வேணால் வைக்கலாம். அன்றைக்கி சாதம் சூடாக வச்சதுன்னு சூடாக அவருக்கு சாதம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டுங்க. இங்கே பாருங்கள், நிறைய இடத்துல வந்து சிவபெருமானுக்கு இந்த மாதிரி ஊமத்தங்காய் மாலை, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சங்குப்பூ மாலை, இன்னொன்று வந்து செம்பருத்தி மாலை. எ எந் எந்த சில பேர் இந்தந்த பூ இந்தந்த மாலையெல்லாம் வந்து போட மாட்டோம்னு சொல்லுவாங்க சில பேர் கடவுளுக்கு. அந்தந்த மாலையெல்லாம் சிவபெருமான் ஏற்றுக்குவார். எது வேணான்னு சொல்கிறாரோ அந்த பூவெல்லாம் எனக்கு போடுங்க, நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லுவார். எருக்கம்பூ, அதுக்கப்புறம் எருக்க எருக்க இலை மாலை, செம்பருத்தி, அதுக்கப்புறம் ஊ இது நமக்கு சங்குப்பூ, அது வாசமே இல்லாத இந்த சாம சாமந்தி பூ, அதுக்கப்புறம் இந்த வில்வ இலைகள் பாருங்கள். இதெல்லாம் வந்து சிவனுக்கு உகந்தது. இந்த எருக்கம்பூ மாலையே வந்து எவ்வளோ அழகாக கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நார்த்து பக்கம் ஃபுல்லாக சிவனுக்கு கட்டி வச்சுருக்க மாலைகளால தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். சிவனுக்கு வந்து அந்த ஏ நமக்கு அந்த ஊமத்தங்காய் வச்சு மாலை போடுவாங்கங்க. இங்கே பாருங்கள், நான் ஊமத்தம் பூ எடுத்துகிட்டு வந்தேன். ஊமத்தம் பூ எடுத்துகிட்டு எங்கள் வீட்டு பின்னாடி தான் இருந்துச்சு வேலி ஓரத்தில். அதே மாதிரி ஊமத்தங்காயும் கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி வந்து தும்பப்பூ இருந்துச்சு, ஒரு பத்து பூ இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதுவும் வேலி ஓரத்தில் இருக்கிற அந்த மஞ்சள் பூ தான். எல்லாம் வச்சு தான் விளக்கேற்றிருக்கேன் பாருங்கள் சிவனுக்கு. ஆக்சுவலாக இந்த இந்த லிங்கத்தினுடைய கதையே வந்து கீழே வந்து ஒரு ஆட்டுக்கல், அது குழவி இல்லை, அதனால் மேலே வந்து இஞ்சி தட்டுவாங்க. இஞ்சிக்கெல்லாம் தட்டத்துக்கு விற்கிது பாருங்கள். அதை எடுத்து மேலே கவுத்தி சுற்றி நான் அதில் என்ன பண்ணுறேன், நம்ம இது இருக்கு பாருங்க கோழி குண்டு, அதை வச்சு ருத்ராட்ச மாதிரி அப்படியே வச்சுருக்கேன். எல்லாம் நம்மளுடைய ஐடியா தாங்க, நம்மளுடைய ஐடியாவில் தான் எல்லாம் பண்ணணும். அதாவது நம்ம என்ன சொல்லுவாங்க, மந்திரங்கால் மதி முக்கால், அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா சூப்பராக பண்ணலாம். இங்கே பாருங்க, வில்வ காய் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். வில்வ மரத்தில் வில்வ, சில கடையில் வில்வ காய் விற்பாங்க. வில்வக்காய், அல்லி, அதே மாதிரி எருக்கம் பூ, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஊமத்தங்காய் எல்லாம் வச்சு தான் நார்த்தில் வந்து இப்படி தான் வந்து சிவனுக்கு கொண்டு போவாங்க வெளியில் விற்கிறது. அதனால தான் நான் என்ன பண்ணேன், தும்பப்பூவையும் உங்களுக்கு ஊமத்த பூவையும் உங்களுக்கு விளக்கேற்றி நான் காட்டுறேன். ஏன்னா சொன்னால் நீங்கள் வந்து ஏன் நீங்கள் சொல்லிட்டீங்க அது எப்படி செய்யறதுன்னு இங்கே பாருங்கள், அழகாக வச்சு அதை சிவ மந்திரம் சொல்லுவாங்க இல்லையா, ஐந்து எழுத்து மந்திரத்துக்கு அஞ்சு திரி போட்டு நடுவில் கற்கண்டு வச்சு அப்படியே வச்சு அபிஷேகம் காட்டுறேன். பாபாவுக்கு காட்டுற மாதிரியே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுவே போதுமானது, வீட்டில் இதுவே நிறைவானது உங்களுக்கு. இந்த விளக்கு தான் நமக்கு, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன நெய்வேத்தியம் பண்ணுறீங்க அது அவருக்கு வைங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சிவனுக்கு முன்னாடி விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டுங்க. அடுத்து இன்னொரு பூவுங்க, நாகலிங்கம் பூ. வில்வ இலை பார்த்துட்டோம் நம்ம, தும்பை பூ பார்த்துட்டோம், ஊமத்தம் பூவும் பார்த்துட்டோம். நம்ம இப்போ நாகலிங்கம் மரம் அருமையான பூவுங்க. சிவ சிவனுக்கு அதாவது லிங்கமாகவே அந்த பூ இருக்கும். நம்ம உள்ளே பிரித்து பார்த்தா குட்டி லிங்கம் இருக்கும். பெரிய நாகலிங்க மரம் எங்கள் வீட்டு பக்கத்தில், பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது. நிறைய மொட்டு விடும். நாகலிங்கம் பூ வச்சு நிறைய ஆராதனை காட்டிருப்பேன். மனோரஞ்சித பூ வச்சு ஆராதனை காட்டிருப்பேன் சிவனுக்கு. எல்லாமே எங்கள் வீட்டு பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பூ வந்து மதியத்துக்குள்ளே நம்ம பறிச்சிடணும். அப்புறம் ஆனால் இந்த பூ உள்ளே இருக்கிற லிங்கம் தனியாகவே நிற்க ஆரம்பிச்சிடும், பூ கீழே உதிர்ந்துடும். பக்கத்தில் பாருங்கள், லிங்கம் மட்டுமே இருக்கும், பூவெல்லாம் கீழே உதிர்ந்துடும். அதனால நாகலிங்கம் பூ அவ்வளோ அருமையானது. ஆனால் எல்லா இடத்துலையும் நாகலிங்கம் பூ கிடைக்காது இல்லையா? நாகலிங்கம் காய் பெருசாக இருக்கும். சில சமயம் நாகலிங்கம் காயை வந்து வில்வக்காய் மாதிரி க்ளீன் பண்ணி கூட அது உள்ள விபூதியெல்லாம் போட்டு வைப்பாங்க.
நமக்கு வந்து நமக்கு நாகலிங்கம் இந்த பாருங்க, இந்த மாதிரி பூ விழுந்துச்சுன்னா லிங்கம் மாதிரி முட்டை அப்படியே அந்த இது நின்று போயிரு பாருங்க, லிங்கம் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதான் நாகலிங்கம் பூ, அந்த பாம்பு படம் எடுத்துருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூக்கள் இருந்தால் நீங்கள் கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கி கண்டிப்பாக நீங்கள் சிவனுக்கு நீங்கள் போடலாம். அதனால் தவறு ஒன்றும் கிடையாது. நான் நிறைய எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்கள், நிறைய எடுத்துகிட்டு வருவேன். அது சீசன் தான், ஒரு சீசனில் நிறைய கீழே பூக்கும். என்கிட்ட லிங்க விளக்கெல்லாம் நிறைய வச்சுருப்பேன். இந்த மாதிரி ஆ திருவாச்சியோட லிங்க விளக்கு இருக்கும், சாதாரண லிங்க விளக்கெல்லாம் வச்சுருப்பேனா. அதனால் எனக்கு நான் வந்து திங்கக்கிழமைனா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவேன். நான் வந்து இப்போ மதிய வேளை எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் நடுவில் லிங்கத்தை காணும் பாருங்க, அந்த லிங்கம் வந்து அந்த மரத்துலேயே ஒட்டிக்கும் நான் காட்டினால. அதனால் காலையிலே பறிச்சுட்டு வந்து லிங்கத்தோடு பறிக்கலாம். நான் நேரம் ஆக ஆக தனித்தனியாக எல்லாமே பிரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நாகலிங்கம் பூ கிடச்சா கண்டிப்பாக நீங்கள் விளக்கு ஏற்றுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து உருளியில் கூட நாகலிங்கம் பூ வச்சு லிங்கம் வைக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா நாகலிங்கம் பூவும் அன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி நான் என்ன பண்ணுவேன், அந்த மாதிரி உருளியில் நாகலிங்கம் பூ ஃபுல்லாக வச்சு அழகாக லிங்கம் வச்சு மேலே விளக்கு ஏற்றிருக்கேன் பாருங்கள். அவருடைய மே அவருடைய கங்கை நீர் வரைக்கும் அந்த இடத்துல விளக்கு ஏற்றிருக்கேன். எல்லாம் நம்மளுடைய ஐடியா தான். பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குல்ல நாகலிங்கம் பூ. நான் வந்து திங்கக்கிழமைனாலும் எடுத்துகிட்டு வருவேன். அதே மாதிரி உங்களுக்கு சிவராத்திரிக்கு, அமாவாசைக்கு இப்போ வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி மனோரஞ்சிதமாக எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும், அதனால் அதையும் நிறைய எடுத்துகிட்டு வருவேன். நம்மளாம் இந்த மாதிரி பூ எடுத்து இது பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் இந்த பூ கிடைச்சா பண்ணுங்க, கிடைக்கலன்னா பரவாயில்ல, தும்பை பூ வச்சுக்கோங்க. தும்பை பூ கிடைக்கலன்னா உங்களுக்கு வந்து ஊமத்தம்பூ, ஊமத்தம்பூவும் கிடைக்கலன்னா விளக்கு மட்டும் ஏற்றுங்க சிவனை நினச்சி. நாகலிங்கம் பூவை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படி அந்த நாகத்தை அப்படி மேலே தூக்குனீங்கன்னா அடியில் அப்படி லிங்கம் குட்டியாக தெரியுதுங்களா. அடுத்து ரொம்ப அரிதான ஒன்று திருவோடு. சி சிவபெருமான நமக்கு திருவோடு தான் ஞாபகம் வரும். திருவோடு, இந்த திருவோட்டு காய் கிடச்சுன்னா நீங்கள் திருவோட்டு காயை எடுத்துகிட்டு வந்து பழுக்க வச்சு அது நிறைய முறைகள் இருக்குது, ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக மஞ்சள் தடவி வைப்பாங்க. அந்த தான் உள்ள இருக்கிற கிருமி நாசினிலாம் போகும். அதுக்கப்புறம் சொரக்காய் கூடு மாதிரி ஆயிரும். நல்லா நிழல் காய்ச்சல் போட்டிங்கன்னா சொரக்காய் கூடு மாதிரி ஆயிரும். அழுகாமல் பார்த்துடணும். சில சமயம் பழுக்கும்போது அழுகிடும், அப்படியே இருக்கக்கூடாது. நிழல் காய்ச்சே போட்டி ரெண்டாக சரிபாதியாக வெட்டி உள்ளே எல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு வந்து மஞ்சள் நிறைய தடவுவாங்க. மஞ்சள் தான் இதுக்கு முக்கால்வாசி தடவி தடவி வைப்பாங்க. அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க இவங்க, அதில் ஒரு காயின்ஸ் வச்சே கொடுத்து விட்டாங்க, எனக்கு குரியரில் அமுச்சு விட்டாங்க. இதில் நம்ம விபூதி போட்டுக்கலாம். திருநூறு எல்லா கோயிலிலும் கொடுக்குற திருநூறு நமக்கு வீட்டுக்கு கொண்டு வரோம்ல, அதெல்லாம் இதில் போட்டு வைக்கலாம். அதனுடைய மனம் குணம் எதுவுமே மாறாது, பவர் அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் இந்த திருவோட்டிலேயே நீங்கள் அன்றைக்கி சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் இந்த திருவோட்டில் கூட விபூதி வச்சு இந்த திருவோடு கூட நீங்கள் வழிபடலாம். இப்போ திருவோடு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, ஏன்னா இது முக்கால்வாசி கிடைக்காது நிறைய பேருக்கு, கிடைச்சவங்க அந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி சிவராத்திரிக்கு என்னென்ன வழிபாடு பண்ணலாம், எவ்வளோ எளிமையாக பண்ணலாம், வீட்டில் இருக்கிறதே வச்சு பண்ணலாம். முக்கியமாக விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அன்றைக்கி முழுவதும் இரவு முழுவதும் விளக்கேற்றி வைங்க, கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்குங்க. சிவராத்திரிக்கு எப்படி எளிய முறையில் வீட்டில் வழிபடலாம்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பதிவை நீங்கள் எல்லாருக்கும் எப்போ மாதிரி ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
வெயிலில் எங்கேயும் அலையாதீங்க. வீட்லேயே இருந்து நீங்கள் சிவராத்திரி வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் மாசி மாதம் ஃபுல்லாக பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே இருந்து காதோல கழுகு மணி இருந்தால் போதும். அதே மாதிரி சிவனுக்கு வந்து நீங்கள் எந்த பொருள், பிள்ளையார் மாதிரி எந்த பொருள் பிடிச்சி வச்சாலும் சிவன் வந்துடுவார். ஒரு விளக்கேற்றி கும்பிடுங்க. குலதெய்வத்துக்கும் அப்படித்தான், உங்களுக்கு சிவராத்திரிக்கும் அப்படித்தான். அந்த விளக்கு தான் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பண்ணும்போது நம்ம நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்குங்க. எல்லோரும் சிவராத்திரி வீட்டிலே இருந்து அருமையாக இந்த மாதிரி விளக்குகள் நிறைய ஏற்றி கும்பிடுங்க. விளக்கு தான் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விளக்கு தான் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெய்வேத்தியம் சாதாரண கஞ்சி வச்சா கூட சிவபெருமான் ஏற்றுக்குவார், எந்த கடவுளுமே ஏற்றுக்குவாங்க. அதனால் நீங்கள் கஞ்சி வச்சோ பாசிப்பயிறு வச்சோ அப்பம் வச்சோ நீங்கள் வழிபாடலாம். பாசிப்பயிர்னும் போது முன்னோர்களுக்கு பாசிப்பயிர் தான் சொல்லுவாங்க. அதனால் சிவராத்திரிக்கு நீங்கள் பயிர் வகைகள் வச்சு சந்தோஷமாக வழிபடுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணும்போதும் பேசும்போதும் செய்யும்போதும் கேட்கும்போதும் நமக்கு நல்லதே நடக்குங்க. பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரி மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.